Hi friends, welcome to Sai Hitech Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் டெலைட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா டாடா சென்டனரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோ. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அபிசரிக்காவில் இது ஒரு டைப்புங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னோன் ஐடி தான். ஆரஞ்சு வித் அந்த ரெட் கலர் மாதிரி இருக்கும். இது வந்து கல்கட்டா 300 நல்லாவே ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். இது வந்து ஹனி டீஜான் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மெராபல்லே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாண்டல் கலர் மாதிரி இருக்கும். இது வந்து பிரியத்தம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். மெரூன் கலரில் ஒரு கலர் ரோஸ் வேணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். இது டாக்டர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். டாக்டர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டிஏ ரோசஸ் தான். கப் ஷேப்பில் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். 5 லிட்டர் பேக்லேயும் 8 இன்ச் பாட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதை தான் ஓன் ரூட்டட் பன்னீருங்க, நாட்டு பன்னீர். நம்முடைய நர்சரியில் வாங்கக்கூடிய பன்னீர் வந்து நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ரொம்பவே ஈஸியாக க்ரோத் ஆகக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதை நீங்கள் ஓன் ரூட்டடாகவுமே நீங்களே கூட கட்டிங்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம். நம்மக்கிட்ட பட்டிங் வித் ஓன் ரூட்டட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது பிளாக். இது வந்து பிளாக் டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிளாக் டைகர், ஒரு பிளாக் ரோஸில் அதில் பார்த்திங்கன்னா டாட்ஸு பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பிரிட்டிஷ் குயின். இது ஸ்கின் ரோஸ்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஆப்ரிகேட் ரோஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் பூத்துட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து 7 டேஸுங்க. ரொம்பவே நல்ல கலரு. நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னா இந்த 7 டேஸ் வித் சாண்டிலு. பேபி ரொமான்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு க்ரீப்பர் டைப்பான ரோஸு. இந்த பிளான்ட் வந்து மானசா பார்க்கறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாக இருக்கும். இந்த வெரைட்டியினுடைய நேம் எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பர்த்டே பார்ட்டி பாரடைஸ் ரோஸ். இது ஒரு வகையான டிஏ ரோஸ் தான். ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் லவ். இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் மாதிரி இருக்கும். நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பாருங்கள் கோல்டு ஸ்ட்ரைக். இது வந்து மார்கோ கோஸ்டர். இது வந்து கிரகாம் தாமஸ் இல்லைன்னா ஹனி டூப்ரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து எல்லோ டைகர் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த வெரைட்டி தேவைப்பட்டாலுமே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வெரைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அனுப்பக்கூடிய courier service ST professional MSS parcel. உங்களுக்கு எந்த பிளான்ட் தேவைப்படுதோ அந்த பிளான்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். கொடுக்குற பிளான்ட் ஒவ்வொன்றுமே ரொம்பவே தரமாக ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவுக்கு உங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். எஸ்டி ப்ரொஃபஷனல் அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் சென்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் காய்ஸ். Thank you.